நீங்கள் கேட்கவிருப்பது Vazhipokkan. எழுதியவர் Saavi. குரல் வடிவில் JK. முன்னுரை. அத்தியாயம் ஒன்று. உலகத்தில் எல்லோரும் வழிப்போக்கர்களே. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழியில் போய்க் கொண்டிருக்கிறார்கள். சிலர் எங்கே போகிறோம் என்கின்ற லட்சியம் இல்லாமலேயே போய்க் கொண்டிருக்கிறார்கள். சிலர் இருட்டிலே நடக்கிறார்கள். சிலர் ஒளியிலே நடக்கிறார்கள். சிலர் ஒளியைத் தேடி நடக்கிறார்கள். சிலர் கல்லும் முள்ளும் நிறைந்த கரடுமுரடான பாதையில் நடக்கிறார்கள். சிலர் பட்டு விரித்த பாதையில் செல்கிறார்கள். இரண்டும் கெட்ட இடர்ப்பட்ட நிலையில் இடைவழியிலேயே பயணத்தை முடித்துக் கொள்பவர்களும் பலர். அவ்வப்போது வறுமையின் கொடும் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு இடையிடையே குறுக்கிடும் இடையூறுகளையும் தோல்விகளையும் எதிர்த்துப் போராடிய வண்ணம் வாழ்க்கையை பஞ்சினும் லேசாக மதித்து புன்னகை பூத்தபடியே முன்னேற்றம் காண வழி தேடும் சுந்தரத்தின் கதைதான் இந்த Vazhipokkan. இனி சென்னைக்குப் போய் என்ன செய்வது? எங்கெங்கேயோ முயன்று பார்த்துவிட்டான். ஒரு வேலையும் கிடைக்கவில்லை அவனுக்கு. போதுமான வருமானமின்றி சென்னையில் தனிக்குடித்தனம் போடுவது எப்படி? கிராமத்தில் தங்கியிருந்த போது அவன் மனைவி கூறிய உருக்கமான வார்த்தைகள் அவன் நினைவுக்கு வந்தன. எத்தனை காலத்துக்குத்தான் என்னை என் தாய் வீட்டிலேயே வைத்திருக்கப் போகிறீர்கள்? மற்ற பெண்களைப் போல எப்போதுதான் நானும் குடியும் குடித்தனமுமாக உங்களுடன் வாழப்போகிறேனோ? பத்து நாட்களாக மாமனார் வீட்டில் வேளா வேளைக்கு டிஃபனும் காஃபியும் அவன் அறையைத் தேடி வந்து கொண்டிருந்தன. மாமனார் அவ்வப்போது வந்து குளித்தாயா, சாப்பிட்டாயா என்று அன்புடன் விசாரித்துக் கொண்டிருந்தார். அவர் ரொம்ப சாது மனிதர். உரக்கப் பேசத் தெரியாது அவருக்கு. ஏழெட்டு வருட காலமாக மாப்பிள்ளை நிரந்தரமான வேலை எதுவுமின்றி சென்னையில் சுற்றிக் கொண்டிருப்பது பற்றி அவர் சிறிதும் மனக்கிலேசம் அடையவில்லை. அதைப் பற்றி சலிப்புடன் ஒரு வார்த்தை பேசியதும் இல்லை. அவர் புத்திசாலிதான், அதிர்ஷ்டம் நிலைக்கவில்லை அவனுக்கு, கத்திரி யோகம் என்று மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பார். சுந்தரத்தின் பெரிய மாமனாரும் அதே கிராமத்தில்தான் இருந்தார். சுந்தரத்துக்கு இதமான வார்த்தைகள் சொல்வதாக எண்ணிக்கொண்டு, உனக்குத்தான் நன்றாக டிராயிங் போட வருகிறதே, ட்ரெய்னிங் படித்துவிட்டு ஏதாவது ஒரு ஸ்கூல் டிராயிங் மாஸ்டராக அமர்ந்து விடுவதுதானே என்று யோசனை கூறினார். சுந்தரத்தின் லட்சியம் வெறும் டிராயிங் மாஸ்டர் ஆவதல்ல என்பதை அறியாத அப்பாவி அவர்.
அவன் தினமும் காலை வேளைகளில் ஏரிக்குச் சென்று குளித்துவிட்டு வந்தான். அங்கிருந்து திரும்பும்போது அவனைப் பார்த்த குடியானவன் ஒருவன், யாரு சாமி, தென்னமரத்து விட்டு மருமக புள்ளதானே? ஏஞ்சாமி, பொஞ்சாதி குழி குளிச்சிருக்குதாமே, எப்பதான் பட்டணத்தாவுக்கு இட்டுக்குன்னு போக போற என்று கபடமில்லாமல் கேட்டான். இங்கிதம் தெரியாத கிராமத்து பாமர மக்களுக்கு எதையும் வெளிப்படையாக பேசித்தான் பழக்கம். கிராமத்துப் பெண்கள் தென்னை மரத்து வீட்டில் பிறந்திருக்கும் குழந்தையை பார்க்க வரும் சாக்கில் சுந்தரத்தின் காதில் கேட்கும்படியாக அசட்டு பிசட்டென்று ஏதேதோ சொல்லிவிட்டுப் போனார்கள். கோடி வீட்டு பொன்னம்மாள் சுந்தரத்தின் மாமியாரிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஏண்டியம்மா, ஒன்னாச்சு ரெண்டாச்சு, குடும்பம் பெருசாயிண்டே போறது, அவனுக்கோ கொஞ்சம் கூட பொறுப்ப காணோம். இப்படியே எத்தனை நாளைக்குத்தான் நீ உன் பெண்ணை வைத்து காப்பாற்றப் போகிறாய்? இவ்வார்த்தைகள் சுந்தரத்தின் இதயத்தில் சுருக்கெனத் தைத்தன. கிராமவாசம் அவனுக்கு பிடித்திருந்தது, சகவாசம்தான் பிடிக்கவில்லை. நாலு மணி இருக்கும். மல்லீயப் என்று வழக்கமாக கூவிக்கொண்டு வரும் பூக்காரப் பெண்ணின் குரல் கேட்டது. சுந்தரத்தின் மனைவி வெளியே வந்து நின்றாள். ஏம்மா, உங்க வீட்டுக்காரரா வந்திருக்காரு, பட்டணம் போக போறியாமா என்று அந்த பெண் கேட்டாள். போடி, உனக்கு எதுக்கு அந்த சங்கதியெல்லாம்? பூவை பாரு, விட்டு விட்டு வெலத்தியாக தொடுத்திருக்கிறாயே, முழம் என்னடி விலை என்று கேட்டாள் சுந்தரத்தின் மனைவி. ஒரு துட்டம்மா. அநியாயக்காரிடி நீ, முழம் போடுற அழகைப்பார், இன்னும் கொஞ்சம் விட்டு கிள்ளு. பூச்சரத்தை வாங்கிப் போய் சுவரிலே வைத்து நகத்தால் கீறி மூன்று துண்டாக்கினாள் அவள். ஒன்றை அம்மன் படத்துக்கு சூட்டிவிட்டு, தேவி, அவருக்கு நல்ல வழியைக் காட்டு தாயே என்று மனமுருக வேண்டிக் கொண்டாள். இன்னொரு துண்டை தன் தாயிடம் தந்துவிட்டு மற்றொன்றை தன் தலையில் வைத்துக் கொண்டாள். என் நரைத்த தலைக்கு பூ ஒன்றுதான் கேடு. குழந்தை ஓயாமல் அழுகிறது, பசிக்கிறதோ என்னவோ. வாசலில் போய் பூக்காரியுடன் எத்தனை நேரம் பேச்சு. போய் குழந்தையை எடுத்துவிடு போ என்று அதட்டினாள் தாய். குழந்தையை எடுத்து விட்டதும் தாய் கொடுத்த பலகாரத்தட்டுடன் சுந்தரத்தின் முன்னால் போய்
Sample complete. Ready to continue?